Welcome to flavourful time. இன்றைக்கி flavourful time இல் அருமையான ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அவ்வளோ டேஸ்டானது, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. நீங்கள் டக்குன்னே இதை செஞ்சிடலாம், டைமே எடுக்காதுங்க. வீட்டில் உங்களுக்கு நல்லா பழுத்த வாழைப்பழம் இருந்தால் அதை வச்சு செஞ்சிடலாங்க. இதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு 2 வாழைப்பழம் எடுத்துக்கிட்டேங்க. இது நேந்திரம் பழங்க, நல்லா பழுத்ததுங்க. இந்த மாதிரி நீங்கள் எந்த பழம்னாலும் எடுத்துக்கோங்க, ஆனால் நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. இப்போ தோலை உரிச்சிட்டு இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்க போகிறோம். மேலே தாங்க இப்படி பழுத்து கலரு பார்க்குறதுக்கு இப்படி இருக்கும். ஆனால் பழம் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு, கொஞ்சம் கூட குழ குழன்னு இல்லாமையே இருக்குது. ரெண்டையும் உரித்து எடுத்துக்கலாங்க. இதை நீங்கள் கத்தியால் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. இந்த வாழைப்பழத்தோலை நீங்கள் தூக்கி போட்டுறாதீங்க. வீட்டில் செடி வச்சுருந்தா, தொட்டியில் செடி வச்சுருந்தா கூட நீங்கள் அதில் சின்ன சின்னதாக கட் பண்ணி போடுங்க. இல்லைனாக்கா தண்ணியில் ஊற வச்சும் அந்த தண்ணியோடு சேர்த்து போட்டுடுங்க. செடிக்கு வேஸ்ட் ஆக்க வேண்டாம். இப்போது இந்த பழமெல்லாம் சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இப்போது கட் பண்ணி எடுத்து வச்சுருந்த அந்த வாழைப்பழத்தையும் அதில் சேர்த்து அந்த கீழே நல்லா இந்த வாழைப்பழத்தை இப்படி புரட்டி எடுக்கலாம். நல்லா குக்காகி கலர் பாருங்கள் எப்படி மாறி வந்திருக்குன்னு. இது டக்குன்னு வெந்ததும் இப்படி மேஷ் ஆகிடுச்சு பாருங்கள். கொஞ்சம் அரைக்குறையாக கொஞ்சம் மேஷ் ஆகாமல் இருந்தால் பரவாயில்ல. நீங்கள் லைட்டாக கரண்டியால் இப்படி அழுத்தி விட்டுக்கோங்க. ஃபுல்லாக ஃபைனாக பேஸ்ட்டு அப்படி ஆகணுன்ட்டு அவசியமில்லை. இப்போ இதிலேயே வந்து ஒரு 1/4 கப்பு ரவைங்க. இந்த 2 பழத்துக்கு நான் 1/4 கப்பு ரவை எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவையாக இருந்தாலும் இந்த பழத்தோடு சேர்த்துட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் வறுத்துக்கோங்க. ரவையும் பழமும் சேர்ந்து நல்லா வெந்து வந்திருக்கும். ரெண்டு நல்லா மெர்ஜ் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து ஒரு 1/2 கப்பு துருவின தேங்காய் இதிலையே சேர்த்துக்கலாம். இப்படி ஒன் பை ஒன்னாக போட்டு நீங்கள் வதக்கிக்கோங்க. அப்போ தாங்க டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லாவும் வரும். தேங்காய் நல்லா பச்சை வாசனை போகணுங்க, இல்லைன்னா டக்குன்னு வீணாக போயிடும். மற்றது எல்லாமே நல்லா குக்காக இருந்தாலும் தேங்காய் சரியாக நீங்கள் போட்டு இப்படி வதக்கலைன்னா சீக்கிரமாக வீணாக போயிடும். இப்போ காய்ச்சின பால் ஒரு 1/2 கப்பு பால் விட்டுக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
இப்படி பால் இதோடு சேர்க்கும்போது அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா கரண்டியால் நல்லா பரட்டி எடுத்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை நீங்கள் மீடியம்லேருந்து சிம்முக்கு அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காமல் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு 3 ஸ்பூன் ஜீனி போட்டுக்கிறேன். இந்த 3 ஸ்பூன் ஜீனி கரெக்டாக இருந்ததுங்க. ஏற்கனவே பழம் வந்து ஸ்வீட்டாக இருக்கும். 1/2 ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கிறேன். ஏலக்காய் தூள் சேர்த்தனாக்கா அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ஏலக்காய் தூளை சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து கிண்டி விடுங்க. ஜீனி போட்ட பிறகு ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைங்க. எல்லாம் பரட்டி விட்ட பிறகு அவ்வளோதாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இதை எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். ஆறின பிறகு இல்லை லைட்டாக வெது வெதுன்னு இருந்தாலே பரவாயில்ல. இந்த மாதிரி உருண்டைகளை பிடிச்சிக்கோங்க. இப்படி உள்ளங்கையை குழியாக வச்சுக்கோங்க. மேலே உள்ளங்கையால் இப்படி எடுக்கும்போது டக்குன்னு இப்படி உருண்டையாக செஞ்சிடலாம். ரொம்ப குழையவும் இருக்காது, ரொம்பவும் சாஃப்டாகவும் இருக்காது, கரெக்டாக இருக்குங்க. இது நீங்கள் பணியாரக்கல்லில் கூட போட்டு கீ போட்டு போட்டு எடுக்கலாம். இன்றைக்கி நான் கடாயில் போட்டு தாங்க எடுக்க போகிறேன். எல்லாமே செஞ்சு எடுத்துட்டேன் பாருங்கள். இதில் எனக்கு ஒரு 13 பீஸ் வந்திருக்கு. இப்போ கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதை நீங்கள் எண்ணெயிலேயோ இல்லை நெய்லேயோ ஃபுல் டீப் ஃப்ரை பண்ணி கூட எடுக்கலாம். ஆனால் நான் சும்மா இப்படி போட்டு தாங்க எடுக்கிறேன். ரொம்ப ஆயிலியாக வேணான்ட்டு. இதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். இதை நீங்கள் இப்படி ஃப்ரை பண்ணாவே அப்படியே கூட சாப்பிட்லாம். இப்படி நெய்யில் நீங்கள் கொஞ்சம் லைட்டாக இப்படி குக் பண்ணி சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்குங்க. அவ்வளோ வாசனையாக இருக்குங்க. இது செய்யும் போதே கிச்சன் ஃபுல்லாமே அந்த ஏலக்காய்க்கும் அந்த பழத்துக்கும் அவ்வளோ நல்ல ஃப்ளேவராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இதை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப சத்தானதும் கூட. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லோயிஷாக கோல்டன் கலரும் சேர்ந்து பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குங்க. இப்போ நான் இதை பிச்சு காமிக்கிற பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. ஒரே ஷேப்பில் நல்லா குக் ஆகிடுச்சுங்க. எப்படி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நீங்களும் கண்டிப்பாக இதை ஒரு வாட்டி செஞ்சு பார்த்து எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் செஞ்ச இந்த ஸ்நாக்ஸ் வந்து எப்படி இருக்குன்ட்டு. Flavourful time சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.